வணக்கம் நமது குலசை ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரையும் நமது தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை வருக வருக என வரவேற்கிறது நமது குலசே ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரும் பாதுகாப்புடன் இருக்கவும் மற்றும் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாத வகையில் பக்தர்கள் அனைவரும் குலசேஸ்ரீ முத்தாரம்மனை தரிசிக்கவும் நமது தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் அனைத்து முன்னேற்பாடுகளையும் எடுத்திருக்கிறது கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் தாகத்தோடு இருக்கக்கூடாது என்பதற்காக கோவிலுக்கு வரும் வழியிலும் கோவிலுக்கு உள்ளேயும் ஆங்காங்கே தண்ணீர் வைக்கப்பட்டுள்ளது கோவிலை சுற்றிலும் கோவிலுக்கு வரும் வழி நெடுகிலும் பொதுமக்கள் யாரும் பார்க்காத வேளையில் சிறுநீர் கழிப்பதை முறையாக தவிர்த்திடுங்கள் பக்தர்கள் சிறுநீர் கழிப்பதற்காக பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்ட மொபைல் டாய்லெட் கோவில் அருகில் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ளது அதை பயன்படுத்தி நமது சுற்றத்தை தூய்மையாக வைத்திட உதவிடுவீர் பக்தர்கள் காலில் செருப்பு அணியாமல் வருவார்கள் அவ்வாறு வரும்போது அவர்கள் காலில் ஏதாவது காயம் ஏற்பட்டாலோ அல்லது வெயிலின் தாக்கத்தின் காரணமாக பக்தர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டாலோ நமது மெடிக்கல் பெசிலிட்டி டீம் உங்களுக்கு உதவ கோவிலில் ஆங்காங்கே இருப்பார்கள் அது மட்டும் இல்லாமல் ஆம்புலன்ஸ் வர முடியாத இடத்திலிருந்து கொண்டு உங்களுக்கு ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் பைக் ஆம்புலன்ஸ் மூலம் உங்களுக்கான சிகிச்சையை அளிக்க சுமார் நூற்றுக்கும் அதிகமான மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றனர் தற்காலிக பேருந்து நிறுத்தத்திலிருந்து எப்படி கோவிலுக்கு வர வேண்டும் என்று தெரியவில்லையா அல்லது முதலுதவி வாகன நிறுத்தமிடம் எங்கு இருக்கின்றது என்று தெரியவில்லையா கோவிலில் ஆங்காங்கே இருக்கின்ற மே ஐ யூ பூத்தை தொடர்பு கொண்டால் அங்கு பணியில் உள்ள காவலர்கள் மூலம் உங்களுக்கான உதவியை நீங்கள் பெற்றுவிட முடியும் பெற்றோருடன் கோவிலுக்கு வரும் குழந்தைகள் கூட்டத்தில் தொலைந்துவிடக் கூடாது என்பதற்காக தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை பிரிஸ்டு பேண்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறது பணியில் உள்ள காவலர்கள் குழந்தைகள் கையில் இந்த பிரிஸ்டு பேண்டை கட்டி விடுவார்கள் அது மூலமாக பெற்றோரின் பெயர் தொலைபேசி எண் வீட்டு முகவரி முதலிய விவரங்கள் அதில் இடம்பெற செய்வார்கள் கூட்டத்தில் குழந்தைகள் காணாமல் போனால் பிரிஸ்டு பேண்ட் மூலம் குழந்தைகளை பெற்றோரிடம் ஒப்படைக்க ஏதுவாக இருக்கும் எனவே குழந்தைகளோடு வரும் பெற்றோர்கள் கவனத்திற்கு கண்டிப்பான முறையில் பணியில் உள்ள காவலர்கள் மூலம் பிரிஸ்டு பேண்டுடன் உங்கள் குழந்தைகளை கோவிலுக்கு அழைத்துச் செல்லுமாறு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது பொதுமக்கள் கூட்ட நெரிசலை தவிர்க்க தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட வழிமுறைகள் குளசை ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கூட்ட நெரிசலில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை பிற துறையினர்களுடன் இணைந்து பல்வேறு வழிமுறைகளை எடுத்திருக்கிறது பேருந்து மூலமாகவோ அல்லது இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் மூலமாகவோ கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தனித்தனியாக மாற்றுப்பாதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ள பகுதிகள் மதுரை தூத்துக்குடி திருச்செந்தூர் மார்க்கமாக முருகாமடம் வழியாக குலசைக்கு வரும் அரசு பேருந்துகளுக்கு அறம் வளர்த்த நாயகி அம்மன் கோவிலில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது உடன்குடி மார்க்கமாக குளசைக்கு வரும் அரசு பேருந்துகளுக்கு கொட்டன்காடு விளக்கு சாலையில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது கன்னியாகுமரியில் இருந்து நாகர்கோவில் ஒவ்வொரு மார்க்கமாக குலசைக்கு வரும் அரசு பேருந்துகளுக்கு பி தத்தாபுரம் விளக்கு சாலையில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது இருசக்கர வாகனம் மூலமாக கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கவனத்திற்கு திருச்செந்தூர் மார்க்கமாக வரும் இருசக்கர வாகனங்களுக்கு குலசேகரப்பட்டின சாலையில் உள்ள குந்தாங்கரை சுடலை கோவிலில் இருசக்கர வாகன நிறுத்தமிடம் அமைக்கப்பட்டுள்ளது உடன்குடி வழியாக வரும் இருசக்கர வாகனங்களுக்கு பிரியா கேஸ் குடோன் எதிரில் பார்க்கிங் நம்பர் இரண்டிலும் மற்றும் பிரியா கேஸ் குடன் இடதுபுரத்தில் பார்க்கிங் இருசக்கர வாகன நிறுத்தமிடம் அமைக்கப்பட்டுள்ளது கன்னியாகுமரியில் இருந்து நாகர்கோவில் உபரி மார்க்கமாக வரும் இருசக்கர வாகனங்களுக்கு பீதத்தாபுரத்தில் உள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தின் அருகில் இருசக்கர வாகன நிறுத்தமிடம் அமைக்கப்பட்டுள்ளது நான்கு சக்கர வாகனம் மூலம் வரும் பக்தர்கள் கவனத்திற்கு உடன்குடி மார்க்கம் வரும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு பிரியா கேஸ் அருகில் வாகன நிறுத்துமிடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அதுபோல் திருச்செந்தூர் மார்க்கமாக வரும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு உடன்குடி சாலையில் செய்யப்பட்டுள்ளது கன்னியாகுமரியில் இருந்து நாகர்கோவில் மற்றும் ஊவரி மார்க்கமாக வரும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு திருநாடார் குடியிருப்பு அருகில் பீதாபுரம் விளக்கு சாலையில் நான்கு சக்கர வாகன நிறுத்தமிடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குளசை ஸ்ரீ முத்தாராமனை தரிசிக்க கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான வழிபாதைகள் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் குளசை ஸ்ரீ கோவிலுக்கு செல்லும் போது கூட்ட நெரிசலில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தசரா குழுக்கள் மட்டும் அதாவது வேடமணிந்து செல்பவர்கள் மட்டும் குந்தாங்கரை சுடலை கோவில் வழியாக கருங்காலியம் ஆலயத்திற்கு செல்ல மாற்றுப்பாதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுமன் கோவில் வழியாக திருஅருள் பள்ளியில் இருந்து ஆலயத்திற்கு செல்வதற்காக மாற்றுப்பாதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அதுபோல் குலசை கோவிலில் இருந்து தசரா குழுக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வெளியே செல்வதற்காக குலசை முத்தாரம் காவல் நிலையை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது